ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவனின் அன்பும் பாதுகாப்பும். கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. எபேசியர் 3ஆவது அதிகாரம் 18வது வசனம். வீடுகளில் வளர்க்கும் பறவைகளில் பிஞ்சஸ் என்ற பறவை இனமும் ஒன்று ஆகும். இதில் பல வகை இனங்கள் உண்டு. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். மிகவும் சிறிய வகை பறவையானதால், அதாவது சராசரி 20 அல்லது 25 கிராம் எடை மட்டுமே கொண்ட பறவையாகும் இது. இதன் செயல்பாடுகளை கவனிக்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். இவற்றின் செயல்பாடுகள் தேவனுடைய அன்பையும் அவருடைய மகத்துவத்தையும் விவரிக்கின்றன. முட்டையிட்ட நாளிலிருந்து முட்டையை கவனமாக பாதுகாக்கின்றது. குஞ்சு பொரித்த நாளிலிருந்து ஆண் மற்றும் பெண் பறவையும் மாறி மாறி அந்த குஞ்சை பாதுகாக்கின்றது. ஒரு நொடி கூட அந்த குஞ்சுகள் மேல் உட்காராமல் இருந்ததில்லை. நம்மை பார்க்கக்கூட அனுமதிப்பது இல்லை. இரையை எடுத்துக்கொண்டு அவைகளுக்கு ஊட்டுகின்றது. ஒரு சில வேளைகளில் அவற்றை பறக்கவும் வைக்கிறது. பறக்கும் போதும் அதன் கூடவே இருக்கின்றது. குஞ்சுகள் பறந்த பின்னும் உணவு தானாக உண்பதற்கு முடியாத நிலையில் தாய்ப்பறவையும் ஆண் பறவையும் அதற்கு உணவு கொடுக்க தவறுவதே இல்லை. அவைகளும் சத்தமிட்டு கேட்கின்றது. இது மட்டுமல்ல, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் அந்த நாட்களில் அந்த ஆண் பறவையானது தனது துணையை நேசிக்கும் விதம், பாதுகாக்கும் விதம், கொஞ்சும் விதம் யாவும் வியப்பானவையாகும். இவற்றின் செயல்பாடுகளை நாள் முழுவதும் பார்த்து கொண்டிருந்தாலும் சலிப்பே தட்டாது. இரவு நேரங்களில் ஓய்வு எடுப்பது, அதிகாலையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதும் இவை யாவுமே அழகானவையாகும். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இவற்றை படைத்த ஆண்டவர் எவ்வளவு அழகானவர், எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை உணர முடிகின்றது. அவர் படைத்த இந்த சிறு பறவைகள் இவ்வளவாய் தன் சந்ததிகளை பாதுகாக்குமானால், அன்பு காட்டுமானால், இந்த அண்ட சராசரத்தையும் உண்டாக்கிய நமது ஆண்டவர் எவ்வளவாய் தம் மக்களை நேசிக்கின்றார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். நமக்காக தம்மையே சிலுவையில் தியாகமாக கொடுத்த இயேசுவின் அன்புக்கும் பாதுகாப்புக்கும் சிறந்த உதாரணமாகும். அப்படியானால் நாமும் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் நம் பிள்ளைகளை அழிவிலிருந்து பாதுகாக்கவும் வேண்டுமென்பதே செய்தியாகும். தேவனை நேசிக்கவும் நம்முடைய தேவைகளை தொடர்ந்து ஜெபத்தில் கேட்க வேண்டியது அவசியமாகும். எங்களை நேசிக்கும் நல்ல தேவனே, இத்தனை பெரிய பாதுகாப்புக்காகவும் அன்புக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி உரித்தாகுக என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.